பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தன்னை கொலை செய்ய முயற்சித்த கொலையாளியை ரகசிய போலீஸ் அதிகாரி ஒற்றை தோட்டாவில் சுட்டு வீழ்த்திய செயல்தான் தன்னை காப்பாற்றியது என்று அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடக்கவுள்ளது. அதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் களம் காண்கிறார். இந்த தேர்தலில் ட்ரம்பை ஆதரிப்பதாக உலகின் முன்னணி தொழிலதிபர் எலான் மஸ்க் அறிவித்தார். டொனால்டு ட்ரம்பிற்கு இந்திய மதிப்பில் முன்னூற்று எழுபத்து ஆறு கோடி ரூபாயை தேர்தல் நிதியாக எலான் மஸ்க் கொடுக்கவுள்ளார். இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் களம் காணும் டொனால்டு ட்ரம்பை ட்விட்டர் ஸ்பேஸ் மூலம் எலான் மஸ்க் நேர்காணல் செய்தார். இந்திய நேரப்படி இன்று காலை ஆறு மணியளவில் நடந்த இந்த நேர்காணலை உலகம் முழுவதும் இருந்து பதிமூன்று லட்சம் பேர் ஒரே நேரத்தில் கேட்டனர். இந்த நேர்காணலில் தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு குறித்து பேசிய ட்ரம்ப், அது துப்பாக்கி குண்டுதான் என்பதும் என் காதில் பட்டுவிட்டது என்பதும் எனக்கு உடனடியாக தெரிந்துவிட்டது. துப்பாக்கி குண்டுகள் என் தலைக்கு மீது பறந்தன. நான் சற்று தலை சாய்ந்தபடியாக நின்றதால் தான் குண்டு காதில் பாய்ந்து இருக்கிறது. இல்லையெனில் நிலைமை மோசமாகி இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் துணிச்சலாக இருப்பது போல் நடிக்க முடியாது. அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் நலமுடன் இருப்பதை தெரிவிக்கவே உடனடியாக எழுந்து நின்றேன். மக்கள் அதற்கு ஆரவாரம் செய்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை தூரத்தில் இருந்து ஒரே தோட்டா மூலம் சுட்டுக் கொன்ற ரகசிய போலீஸ் பிரிவின் அதிகாரியை பாராட்டுகிறேன் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், உலகம் முழுவதும் இருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் அதிகரித்துள்ளனர். இரண்டு கோடிக்கும் அதிகமானோர் நம் நாட்டிற்குள் நுழைந்துள்ளனர். இதன் மூலம் அமெரிக்காவுக்கு பேரழிவு ஏற்பட்டுள்ளது என்று ட்ரம்ப் பேசினார். இந்த நேர்காணலில் பல கேள்விகளுக்கு பதிலளித்த டொனால்டு ட்ரம்ப் ஆளும் கட்சியையும் ஜோ பைடனையும் கடுமையாக சாடினார்.